வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா ஜில்லு என்று ரம்யாவிடம் பரணி பல முறை கேட்டுவிட்டான். இன்னும் அவள் எந்த பதிலும் சொல்லவில்லை. இன்று பரணியிடம் தன் காதலை சொல்லிவிடுவது என்று ரம்யா முடிவு செய்திருந்த நிலையில் கார்த்தி வேறு ரம்யாவிடம் தகாத வார்த்தைகள் பேசி பிரச்சனையை கிளப்பியிருந்தான். ரம்யாவை முதன்முறையாக தன் பைக்கில் அழைத்துச் சென்ற பரணி நேராக சென்றது ஒரு நகை கடைக்கு. இங்க எதுக்கு வந்திருக்கோம்? அந்த பெரிய ஜுவல்லரி ஷாப்பை சுற்றி சுற்றி பார்த்தபடியே பைக்கிலிருந்து இறங்கினாள் ரம்யா. சொல்றேன் உள்ளவா என்று அவள் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றவன், வாங்க சார், என்ன மாதிரி ஜுவல்ஸ் பார்க்குறீங்க என்று கேட்ட பெண்ணிடம், கல்யாணத்துக்கு தாலி வாங்கணும் என்றான். அவ்வளவு நேரம் அங்க இருந்த நகைகளை சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டு பரணிக்கு ஏதோ வாங்க வந்திருக்கிறான், இல்லைன்னா அவங்க அம்மாக்கு சென்னைக்கு போகும்போது ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போவாரா இருக்கும் என்று யோசித்த ரம்யா கல்யாணத்திற்கு தாலி வாங்கணும் என்று பரணி சொன்னதை கேட்டதும் அதிர்ச்சியாக அவனை திரும்பி பார்த்தாள். தாலியா? யார் கல்யாணத்துக்கு என்றாள். ஏன் கல்யாணத்துக்கு தான் என்றவனின் முகத்தையே புரியாமல் பார்த்து நின்றாள் ரம்யா. இங்க இத்தனை டிசைன்ஸ் ஜுவல்ஸ் இருக்கு, அதையெல்லாம் பார்க்காம என்னையே பார்த்துட்டு இருந்தா எப்படி? எனக்கு சீக்கிரம் செலக்ட் பண்ணி கொடு என்றான். ரம்யா கையை பிசைந்து கொண்டு அமைதியாக நிற்க, சார் இவங்க தான் கல்யாண பொண்ணா என்று நகைக்கடையில் இருந்த அந்த பெண் கேட்டாள். ரம்யாவை ஆழமாக திரும்பி ஒரு பார்வை பார்த்த பரணி, ஆமா அவங்கதான் என்றான். பரணி அப்படி சொன்னதும் அவனை அதிர்ச்சியாக பார்த்த ரம்யா, ஒரு நிமிஷம் இங்க வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அவனை தனியாக அழைக்க, பரவாயில்ல ஜில்லு, உனக்கு இங்க இல்லாத வேற டிசைன் தாலி வேணும்னாலும் சொல்லு, அவங்க கிட்ட சொல்லி அதே மாதிரி டிசைன்ல செய்ய சொல்லலாம். என்ன மேடம், எங்களோட டிசைனை வாங்கி நீங்களே அதே மாதிரி செஞ்சு கொடுப்பீங்கல்ல என்று பரணி சீரியஸாக கேட்க, எஸ் சார், கண்டிப்பா செஞ்சு கொடுப்போம் என்றாள் அந்த கடைக்கார பெண். பரணி வாங்க என் கூட என்று பரணியை கையை பிடித்து அவனை இழுத்து கொண்டு ஒரு ஓரமாக கூட்டிச் சென்றாள் ரம்யா. நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படியெல்லாம் பண்றீங்க? தாலி எல்லாம் வாங்க இப்ப என்ன அவசரம்? முதல்ல கிளம்புங்க, இங்க இருந்து போகலாம் என்று அவள் சொல்ல, எனக்கு இப்பவே தாலி வாங்கணும்னு தோணுச்சு, அதனாலதான் வாங்கினேன். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? தாலி மட்டும்தானே இப்ப வாங்கியிருக்கேன், நான் என்ன இப்பவே அதை உன் கழுத்துல கட்ட போறேன்னு சொன்னேனா? நம்ம கல்யாண நாள் வரைக்கும் தாலி பத்திரமா என்கிட்டயே இருக்கட்டும், வா என்று இப்போது அவள் கையை பிடித்து அவன் அழைத்து வர, பரணி, நான் சொல்றதை கேளுங்க ப்ளீஸ் என்று ரம்யா பேசிக்கொண்டே வர அது பரணியின் காதில் விழவே இல்லை. நீ எதுவும் பேச வேண்டாம், உனக்கு பிடிச்ச டிசைனை மட்டும் செலக்ட் பண்ணு என்றான். ரம்யாவோ நகை கடைக்கு அவளுக்கு தெரிந்தவர்கள் இல்லை அப்பாவிற்கு தெரிந்தவர்கள் யாராவது வந்து தன்னை பார்த்து விட்டாள் என்ற பயம் வேறு. கடையின் வாசலை சுற்றி சுற்றி பார்த்து கொண்டே ஒரு அழகான மாங்கல்யத்தை தன் விரல்கள் நடுங்க தொட்டு காட்டினாள். அவள் மாங்கல்யத்தை காட்டியதும் பரணி அவளை காதலோடு பார்த்தான். ஜில்லு, அப்போ உனக்கு ஓகே தானே என்று அவன் கேட்க ரம்யாவின் முகமோ வெட்கத்தில் சிவந்தது. அதற்கு பொருத்தமான ஒரு செயினை பரணி செலக்ட் செய்தான். பிடிச்சிருக்கா என்று அவளிடம் கேட்டுவிட்டு கடைக்கார பெண் மாங்கல்யத்தை செயினில் இணைத்து கொடுக்க, ஒரு வாட்டி போட்டு பார்த்துடலாமா, நானே உனக்கு இதை போட்டு விடுறேன் என்றவனை சிரிப்புடன் பார்த்த அந்த பெண், சார் இதுல எல்லாம் ட்ரையல் பார்க்க முடியாது, கல்யாண தண்ணிக்கு தான் நீங்க அவங்களுக்கு இதை கழுத்துல கட்டணும் என்று சொல்லி சிரிக்க, ஓ அப்படியா என்றவன், உனக்கு வேற என்னவெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லாமே வாங்கிக்க, இந்த செயின், இந்த ஜிமிக்கி, இந்த வளையல் என்று ஒவ்வொன்றாக எடுத்து வைத்து அவன் அழகு பார்க்க, எதை வேண்டுமானாலும் வாங்கிக்கொள் என்று எவ்வளவு சாதாரணமாக சொல்லிவிட்டான். தன் கண்களை அகல விரித்து அவனை ஆச்சரியமாக பார்த்தாள் ரம்யா. இதே தன் அப்பாவோ இல்லை அண்ணாவோ சொல்லியிருந்தால் இப்படியா யோசித்து கொண்டு நின்றிருப்பாள். இந்நேரம் துள்ளி குதித்து ஓடி பிடித்ததையெல்லாம் வாங்கி அவர்கள் அக்கவுண்டில் இருக்கும் அத்தனை பணத்தையும் மொத்தமாக காலி செய்து பை நிறைய நகைகளை அள்ளி இருப்பாள். ரம்யா என்றால் அதுதானே. அவர்களிடம் இருக்கும் உரிமை இவனிடம் இல்லையே. மௌனமாக நின்றிருந்தாள். கார் கண்ணாடிய உடைச்சதுக்கு அவ்வளவு கராரா பேசினாரு. இப்போ லட்சக்கணக்கில் நகைய அசால்ட்டா வாங்கிக்கன்னு சொல்றாரு. அப்போ இவரு என் மேல் காட்டினது கோபம் இல்லை, அது காதலா? தினமும் வீட்டுக்கு வந்து வேலை செய்யணும்னு சொன்னதெல்லாம் இவரு என்ன லவ் பண்ணினதால தானா? ரம்யா யோசித்து கொண்டே நின்றிருக்க பரணி அவள் முகத்திற்கு முன் விரல்களால் சொடக்கு போட்டான். என்ன மேடமுக்கு பலமான யோசனை, உன் கழுத்துக்கு இந்த நெக்லஸ் ரொம்ப அழகா இருக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு என்று சொல்லிவிட்டு இதையும் பில்லில் சேர்த்துடுங்க என்று கொடுத்தவன் வேற என்ன நகைகளை நோட்டமிட்டு, இந்த ஜிமிக்கி சூப்பரா இருக்கு என்று அதையும் எடுக்க அதற்குள் தன் சுயத்திற்கு வந்த ரம்யா, வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம் என்றாள். ஏன் வேண்டாம், இது பிடிக்கலையா? அப்போ நீயே உனக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணு என்றான் பரணி.
இதெல்லாம் வாங்கிட்டு போய் நான் வீட்டில் வச்சு அதை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். நீங்கள் என்னவோ ரொம்ப சாதாரணமாக அதை வாங்கிக்கோ இதை வாங்கிக்கோன்னு சொல்கிறீங்க என்றாள். ஆமாம், நான் அதை யோசிக்கல என்று தன் கைவிரல்களை விரித்து ஏதோ கணக்கு போட்டவன் அந்த கடைக்கார பெண்ணிடம், மேடம், இன்னும் 2 மாசம் விட்டு நாங்கள் புருஷன் பொண்டாட்டியா வந்து மற்ற நகைகளையெல்லாம் வாங்கிக்கிறோம், இப்போ இதுக்கு மட்டும் பில் போடுங்க என்று கூறிவிட்டு ரம்யாவிடம் திரும்பி, இன்னும் 2 மாசத்துல நமக்கு கல்யாணம் ஆயிருக்கும், அப்ப வந்து உனக்கு பிடிச்சது எல்லாம் வாங்கி கொடுக்கறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உனக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க என்று கூறிவிட்டு தன் பாக்கெட்டில் இருந்த டெபிட் கார்டை எடுக்க பரணியின் மொபைல் போன் அடித்தது. ஹோட்டல் உரிமையாளரிடமிருந்து அவனுக்கு போன் வந்திருந்தது. டெபிட் கார்டை ரம்யாவின் கையில் கொடுத்துவிட்டு போனில் பேசிக்கொண்டே அவன் பாக்கெட்டில் இருந்த பேனாவை எடுத்து அவள் கையை பிடித்து டெபிட் கார்டின் பின் நம்பரை அவள் கையில் எழுதி போய் பே பண்ணு என்று சைகையால் சொல்லிவிட்டு போனில் பேசியபடியே அவன் நகைக்கடைக்கு வெளியில் செல்ல அந்த டெபிட் கார்டை இரண்டு புறமும் திருப்பி திருப்பி பார்த்துவிட்டு தன் கையில் இருந்த பின் நம்பரையும் பார்த்த ரம்யா பரணியை பார்க்க அவன் போனில் பிஸியாக இருந்தான். பில் கவுண்டருக்கு சென்று பணத்தை கட்டி நகையை வாங்கினாள். மாங்கல்யம் அதற்கான செயின் இரண்டும் சேர்ந்து 10 சவரனுக்கு மேல் இருந்தது. பல லட்சங்கள் கொடுத்து இதை வாங்கியிருக்கிறான். பரணியை பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருந்தது ரம்யாவிற்கு. பரணி வந்ததும் டெபிட் கார்டை அவன் கையில் கொடுத்து விடலாம் என்று அங்கேயே நின்றாள். பரணி பேசிக்கொண்டே இருந்தான். சரி வரட்டும் என்று கார்டை தன் பர்சில் வைத்து கொண்டாள். அவனுக்காக காத்திருந்தவள் போனை பேசி முடித்துவிட்டு பரணி வந்தவுடன் நகை பாக்ஸை அவனிடம் கொடுத்தாள். நீயே வச்சிரு என்றான் அவன். இல்ல, என்கிட்ட வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க என்று அவன் கையை பிடித்து அந்த பாக்ஸை அவன் உள்ளங்கையில் அவள் வைக்க அதை புன்னகையுடன் வாங்கி தன் சட்டை பாக்கெட்டில் வைத்து கொண்டான் பரணி. இங்க பாரு ஜில்லு, நான் என்னோட லவ்வை உன்கிட்ட சொல்லி உன்னை என் பொண்டாட்டியா நினைச்சு கடைசியில உன்னை கல்யாணம் பண்ணிக்க தாலியும் வாங்கிட்டேன். அடுத்து இதை உன் கழுத்துல கட்டி குடும்பம் நடத்துறது தான் பாக்கி. நான் இந்த விஷயத்துல எத்தனை ஸ்டெப் எடுத்து வச்சுட்டேன்னு பாரு. ஆனா நீ இன்னும் முதல் ஸ்டெப்பே யோசிச்சுட்டு இருக்க. நான் உனக்கு கொடுத்த டைம் இன்னைக்கு முடிஞ்சிடும், ஞாபகம் இருக்குல்ல என்று அவன் கேட்க, ஆக்க பொறுத்துட்டு ஆற பொறுக்கலைன்னா எப்படி என்று அவள் கேட்க, ஓ அப்போ இன்னைக்கு என்கிட்ட சொல்ல போறியா என்று ஆர்வமாய் கேட்டவனிடம், இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுப்பீங்களா இல்லையா என்று அவள் பேச்சை மாற்ற, பேச்ச மாத்திர இல்ல, சரி நானும் பாக்குறேன் நீ எப்பதான் சொல்றேன்னு என்று சொல்லிவிட்டு அவளை ஹோட்டலுக்கு அழைத்து சென்றான். அவளுக்கு வேண்டியதையெல்லாம் வாங்கி கொடுத்தான். மாலை கல்லூரியில் இருந்து கிளம்பியவர்கள் நகைக்கடை, ஹோட்டல் என்று இப்போது மணி 7:30 இருந்தது.
ஐயோ, 7:30 மணி ஆயிடுச்சா, நான் கிளம்பணும் என்று தன் போனில் நேரத்தை பார்த்த ரம்யா சொல்ல இருவரும் அந்த ரெஸ்டாரண்டிற்கு வெளியில் வந்தார்கள். என்னை காலேஜில் ட்ராப் பண்ணிடுங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று அவள் சொல்லவும், இருமா, நீ சொல்ல வேண்டியதை இன்னும் சொல்லவே இல்லையே என்று பரணி கேட்க எச்சில் விழுங்கினாள் ரம்யா. இப்போது அவள் கிளம்பியாக வேண்டும். அதற்கு முன் தன் விருப்பத்தையும் அவனிடம் சொல்லியாக வேண்டும். அவன் வீட்டிற்கு சென்று வீட்டில் சொல்லலாம் என்று நினைத்தவளுக்கு இப்போது நேரமாகிவிட்டதால் வேறு வழியில்லை. இங்குதான் அவள் விருப்பத்தை அவனிடம் சொல்லியாக வேண்டும். அது வந்து என்று அவள் முகம் வெட்கத்தில் சிவந்து போயிருக்க தன் தலையை தாழ்த்தி கொண்டாள் ரம்யா. அவள் வாயிலிருந்து வரும் அந்த வார்த்தையை கேட்க பரணி அவளையே பார்த்து நின்றான். அவன் அவள் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க பேச்சு வருவேனா என்றது அவளுக்கு. ஒரு வழியாக தன்னை தைரியப்படுத்தி கொண்டவள் அவன் முகம் பார்த்தாள். சொல்லு ஜில்லு என்று பரணி அவள் கைகளை பிடிக்க, பரணி வந்து பரணி நான் I love you, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு சம்மதம் என்று அவள் சொல்லி முடித்த அந்த நொடி அவன் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அவன் எதுவும் பேசாமல் அவளையே பார்த்து நிற்க இருவரும் கண் இமைக்காமல் காதலுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து நின்ற அந்த நொடி பரணியின் இதயத்திற்கு மேலே தோளுக்கு கீழே ஆழமாக விழுந்தது அந்த கத்தி குத்து. நொடி பொழுதில் அவன் சட்டை செங்குருதியில் நனைய காதலோடு இருந்த அவன் கண்கள் இப்போது வலியில் துடித்தது. அவன் கண்களில் கண்ணீர் நிறைந்து விட்டது. எங்கிருந்தோ வந்த ஒருவன் அவன் முகத்தை காட்டாமல் தலைக்கு ஹெல்மெட் அணிந்து பரணியை தாக்கியிருந்தான். குத்தியவனை பிடிக்க பரணி ஓட அவன் பின்னாலேயே ரம்யாவும் ஓட யார் கையிலும் அகப்படாமல் அவன் ஓடியே விட்டான். வலியில் இருந்த பரணியால் அவனை விரட்ட முடியவில்லை. ரம்யாவோ என்ன நடக்கிறது என்று புரிந்து சுதாரித்து, பரணி are you okay என்றாள். ரம்யாவின் குரல் நடுங்கியது. I'm okay, எனக்கு ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத என்று அவள் பதறுவதை பார்த்து அவளுக்கு சமாதானம் சொன்னவன் தன் சதையை துளைத்திருந்த அந்த கத்தியை தன் கண்களை இறுக மூடி பிடுங்கி எறிந்தான். இப்போது அவனுக்கு ரத்தம் இன்னும் அதிகமானது. ஐயோ, இவ்வளவு ரத்தம் வருதே, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போல வாங்க என்றவளின் கைகளை பிடித்தவன், அட்லாஸ்ட் என்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன், நான் இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா என்று உயிர் போகும் வேதனையிலும் அவள் சொன்ன காதலை நினைத்து மகிழ்ந்தான் பரணி. அவன் கண்கள் லேசாக சொருக, ரம்யா, I love you என்று சொல்லிக்கொண்டே கீழே சரிந்தவனை தன் மடியில் ஏந்தி கொண்டாள் ரம்யா. அதற்குள் அங்கு இருந்தவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ள, சீக்கிரம் ஒரு ஆட்டோ பிடிங்கப்பா என்று கூட்டத்தில் யாரோ ஒருவர் கத்த பரணி மெதுவாக தன் சுய நினைவை இழந்து கொண்டிருந்தான். ரம்யாவின் நெஞ்சில் சாய்ந்திருந்தவன் கண்கள் சொருகும் நிலையிலும் கண்களை திறக்க முயன்று தோற்று கொண்டிருந்தான். அவன் அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். தன் பாக்கெட்டில் கைவிட்டு எதையோ தேடியவன் அவன் வாங்கி வந்திருந்த அந்த தாலியை எடுத்து அவள் கையில் கொடுத்து ஏதோ சொல்ல வர அவனால் எதுவும் பேச முடியவில்லை. கடைசியாக அவன் கைகள் அவள் கன்னத்தை வருட, பரணி உங்களுக்கு ஒன்றாகாது, ஆட்டோ வந்துடும், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம், உங்களுக்கு சரியாயிடும், அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ரம்யா மூச்சு விடாமல் பேசி அவனுக்கு உத்வேகம் கொடுத்து கொண்டிருக்க, இத்தனை நாள் அவள் என்ன சொல்ல வேண்டும் என்று அவன் காத்திருந்தானோ அதை தன் காதுகளால் கேட்டுக்கொண்டே பரணி முழுவதுமாக தன் சுய நினைவை இழந்து கொண்டிருக்க அவள் கன்னத்தை வருடி கொண்டிருந்த அவன் கை உணர்வின்றி கீழே விழுந்தது. இப்போது பேச்சு மூச்சு இல்லை. ஆனால் அவன் இதழ் மட்டும் அவளை பார்த்து புன்னகைத்தபடியே இருந்தது. பரணி, பரணி என்று அழுகையுடன் அவனை உலுக்கினாள் ரம்யா. அதற்குள் ஆட்டோ வந்துவிட அவனை தன் மடியில் படுக்க வைத்து கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினாள். பரணியின் குருதியோடு இப்போது ரம்யாவின் கண்ணீரும் சேர்ந்து கொண்டது. பரணி பிளீஸ் கண்ணை திறந்து பாருங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது என்று தன் துப்பட்டாவை எடுத்து கத்தி குத்துப்பட்டு ரத்தம் வடியும் அந்த இடத்தில் வைத்து அழுத்தி பிடித்து கொண்டாள். இப்படி ஒரு நிலைமையில் பரணியை அவளால் பார்க்கவே முடியவில்லை. தலையே சுற்றுவது போல இருந்தது. எப்போதும் பேச்சு, சிரிப்பு, சந்தோஷம் என்று துள்ளி திரிந்தவன் இப்போது பேச்சு மூச்சின்றி அவள் மடியில் இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறான். மூச்சே நின்று விடுவது போல இருந்தது ரம்யாவிற்கு. தன்னை தைரியப்படுத்தி கொண்டவள் எப்படி ஆஸ்பத்திரியை அடைந்தாள், எப்படி அவனை அட்மிட் செய்தாள் என்றே தெரியவில்லை. டாக்டரிடம் சென்று, டாக்டர் பிளீஸ் எப்படியாவது அவரை காப்பாத்துங்க என்று மருத்துவரின் கைகளை பிடித்து கண்ணீரோடு கெஞ்சினாள். ஓகே, நீங்க வெயிட் பண்ணுங்க என்று அவளை அறைக்கு வெளியே அனுப்பிவிட்டு மருத்துவர்கள் தங்கள் பணியை செய்து கொண்டிருக்க அவள் கைகள் தானாக கூப்பிக் கொண்டது. ஜாதி மத பேதமின்றி எல்லா கடவுள்களையும் ஒரு சேர வேண்டினாள். மேடம், நீங்க தானே பரணி பேஷண்டோட அட்டண்டர், இங்க வாங்க என்று ரிசப்ஷனிஸ்ட் அவளை அழைக்க கண்ணீரோடு சுவரில் சாய்ந்து நின்றவள் தன் கண்களை துடைத்து கொண்டு ரிசப்ஷனிஸ்டிடம் சென்றாள். மேடம், இனிஷியல் பேமெண்ட் பணம் கட்டணும், 1,20,000. டீட்டெயில்ஸை இதில் ஃபில் பண்ணிட்டு பணத்தை கவுண்டர்ல போய் கட்டிட்டு வந்துடுங்க என்று ரிசப்ஷனிஸ்ட் சொல்ல, 1,20,000? ஐயோ, அவ்வளவு பணத்துக்கு நான் என்ன செய்யறது? தவித்தாள் ரம்யா. தன் கையில் இருந்த மாங்கல்ய செயினை பார்த்தாள். இது அவர் ஆசையா வாங்கினது, இப்போ இதை வச்சுதான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் என்று நினைத்தவள், இந்த ராத்திரி நேரத்துல இதை எங்க கொண்டு போய் வச்சு எப்படி பணம் வாங்குறது யோசித்தவளுக்கு மனதில் பொறி தட்ட, அவர் டெபிட் கார்டு என்கிட்ட தானே இருக்கு என்று அவசரமாக தன் பர்ஸை எடுத்து பார்த்தாள். அந்த கார்டு அவளிடம்தான் இருந்தது. கொடுக்க மறந்திருந்தாள். அதை எடுத்துக்கொண்டு அவன் அவள் கையை பிடித்து எழுதிய பின் நம்பரை பார்த்தாள். இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்றுதானோ என்னவோ அவன் எழுதியது அழியாமல் அப்படியே இருந்தது. பணம் கட்ட ஓடினாள். இந்த மாங்கல்யத்தை வாங்குறதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணிட்டாரு, இதுல இன்னும் எவ்வளவு இருக்குன்னு தெரியலையே, ஹாஸ்பிட்டல்ல இவங்க கேட்குற அளவு பணம் இதுல இருக்குமா என்ற பயம் வேறு தொற்றிக்கொள்ள யோசனையுடன் கார்டை பில் கவுண்டரில் கொடுத்தாள். பின் நம்பரை போட்டவுடன் ஓகே மேடம், பேமெண்ட் ஆயிடுச்சு என்று அவர்கள் சொல்ல ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சுடன் மீண்டும் ரிசப்ஷனுக்கு வந்தாள். மேடம், இதுல அவரோட திங்ஸ் எல்லாமே இருக்கு என்று ரிசப்ஷனிஸ்ட் அந்த இரத்தக்கரை படிந்த உடை மற்றும் மொபைல் போனை ஒரு கவரில் போட்டு வைத்திருந்தார். அதிலிருந்து அவன் போனை எடுத்தவள் அவன் வீட்டிற்கு கண்டிப்பாக தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அவன் போனை திறக்க முயல அதில் பேட்டன் லாக் போட்டிருந்தது. பல முறை பேட்டன் லாக்கை திறக்க முயற்சிக்க போன் லாக் ஆனது. அடுத்த 15 நிமிடங்கள் கழித்து மீண்டும் முயற்சித்தாள். பல முறை முயன்று ஒரு வழியாக ஏதோ ஒரு பேட்டன் போட்ட போதுதான் போன் திறந்து கொண்டது. அதில் டேட் என்று சேவாகி இருந்த எண்ணிற்கு அழைத்து விஷயத்தை கூறிவிடும்படி ரிசப்ஷனிஸ்டிடம் போனை கொடுத்தாள் ரம்யா. அவரும் பரணியின் அப்பாவிடம் விஷயத்தை கூறினார். பிறகு போனை வாங்கி சேரின் மேல் வைத்துவிட்டு அவளும் அங்கேயே உட்கார்ந்திருந்தாள். இதெல்லாம் நடப்பதற்குள் மணி 9:30 இருந்தது. நல்ல வேளையாக தோழியின் வீட்டில் இருக்கிறேன், வீட்டிற்கு வர நேரமாகும், கம்பைன் ஸ்டடி என்று ஏற்கனவே அப்பாவிற்கு போன் செய்து சொல்லி இருந்தாள் ரம்யா. அதனால் வீட்டில் இருந்து எந்த போனும் வரவில்லை. ஆனால் இரவு பரணியை தனியாக விட்டு போகவும் முடியாது. அவன் இருப்பது ஐசியூவில். அவனை தனியே விட்டு செல்ல மனமில்லாமல் யோசித்தவள் பிரியாவிற்கு போன் செய்து விஷயத்தை கூற அவளுக்கும் நடந்ததை கேட்டு அதிர்ச்சிதான். இதை கார்த்திதான் செய்திருப்பானோ என்ற சந்தேகம் பிரியாவிற்கு வந்தது. பிரியா அவளுடைய தோழி மாலதியிடம் ரம்யாவை பற்றிய விஷயத்தை கூறியிருந்தாள். மாலதி பல முறை கேட்டுவிட்டாள். என்னடி உங்களுக்குள்ள ரகசியம் நடக்குது என்று கேட்டுக்கொண்டே இருக்க அவளிடம் சாதாரணமாகத்தான் கூறியிருந்தாள் பிரியா. அது இப்படி ஒரு பிரச்சனையாக வெடிக்கும் என்று அவளும் நினைக்கவில்லை. மாலதியிடமிருந்து கார்த்தி இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு விட்டானோ என்ற ஐயம் அவளுக்கு ஏற்கனவே இருந்தது. ஆனால் பிரியா இதை பற்றி ரம்யாவிடம் எதுவும் சொல்லவில்லை. பரணிக்கு இப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கு தான் தான் காரணமோ என்ற பயம் பிரியாவை தொற்றிக்கொள்ள நம்ம கிளாஸ்மேட்ஸ் பாய்ஸ் யாரையாவது வர சொல்லி நைட்ல இருக்க சொல்லிட்டு நீ வீட்டுக்கு கிளம்புடி என்றாள் பிரியா. ரம்யா இப்போது இருக்கும் நிலையில் யாரை அழைப்பது என்று அவள் யோசித்து கொண்டிருக்க, பிரியாவே அவள் வகுப்பில் இருக்கும் தனக்கு நன்கு பரிச்சயமான ஆண் நண்பர்கள் இருவரிடம் விஷயத்தை கூற அவர்களும் உதவி செய்கிறேன் என்று ஒத்துக்கொண்டார்கள். அந்த 2 பேரும் ஆஸ்பத்திரிக்கு வந்துவிட, எங்கேயும் போயிடாதீங்க, இங்கேயே இருங்க, அவங்க வீட்டில இருந்து வந்துடுவாங்க என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு கிளம்பிய ரம்யா பரணியின் போனை மறந்து அங்கேயே சேரலேயே விட்டு சென்றாள். பரணியின் அம்மாவும் அப்பாவும் பரணிக்கு நடந்ததை நினைத்து தாங்க முடியாத வேதனையோடு சென்னையில் இருந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பி கொண்டிருந்தார்கள். அவர்களுடன் விக்ரமும் வந்து கொண்டிருந்தான். பரணி எப்படி இருக்கிறானோ என்று தெரியாமல் விக்ரமும் பயத்தில்தான் இருந்தான். மருத்துவமனைக்கு அவ்வப்போது அழைத்து நிலவரத்தை தெரிந்து கொண்டான். பரணி இன்னும் ஐசியூவில் தான் இருக்கிறான், கண் விழிக்கவில்லை, இன்னும் உணர்வு வரவில்லை. கௌரியும் கனகராஜையும் சமாதானப்படுத்துவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது விக்ரமிற்கு. ஒற்றை பிள்ளையாயிற்றே, கவலை பயம் இருக்காதா? இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நாங்க அவனை ஊருக்கே அனுப்பியிருக்க மாட்டோம். என்னாலதான் அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை என்று கண்ணீர் விட்டார் பரணியின் அப்பா. அங்கிள், பரணிக்கு ஒன்றும் ஆகாது, அவன் யார்கிட்டையும் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான். யார் அவனை இப்படி செஞ்சது? நம்ம அங்கே போனதும் முதல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல இருந்து போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. சீக்கிரம் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அவனுக்கு ஒன்றும் ஆகாது ஆண்டி, நீங்களும் அழாதீங்க என்றான் விக்ரம். நடு இரவு 2 மணி வாக்கில் விக்ரம், கௌரி, கனகராஜ் மூவரும் மருத்துவமனைக்கு வந்துவிட, மருத்துவமனையில் யார் பரணியை கொண்டு வந்து சேர்த்தார்கள், என்ன நடந்தது என்று விசாரித்தான் விக்ரம். அவரோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு தான் சார் கொண்டு வந்து சேர்த்தாங்க என்று ரிசப்ஷனிஸ்ட் கூற, அவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கா என கேட்டான் விக்ரம். இல்லை சார், நம்பர் வாங்கல என்று அவர் கூறினார். பரணியின் வீட்டைச் சேர்ந்தவர்கள் வந்துவிட்டார்கள் என்று தெரிந்ததும் ரம்யா பிரியாவுடன் படிக்கும் மாணவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பி விட்டார்கள். பரணியின் பெற்றோர்கள் வந்தவுடன் அவர்களுக்கு தெரியாமல் அங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும் என்று பிரியா சொல்லி இருந்ததால் அவர்களும் அதன்படியே செய்தார்கள். ஐசியூவில் உணர்வற்று கிடந்த பரணியை பார்த்து பரணியின் அப்பாவும் அம்மாவும் கண்ணீர் விட்டனர். இனிமேலும் அவனை கோயம்புத்தூரில் விட்டு வைக்க வேண்டுமா என நினைத்தவர்கள், விக்ரம், பரணியை நம்ம சென்னைக்கே கூட்டிட்டு போயிடலாம், இங்க இருந்தா அவனுக்கு ஆபத்துன்னு என் மனசுக்கு தோணுது, நம்ம சென்னைக்கு கூட்டிட்டு போய் அவனுக்கு அங்கேயே வைத்தியம் பார்த்துக்கலாம் என்று சொல்ல, அங்கிள், அவன் இப்போ ஐசியூல இருக்கான், இப்போ எப்படி என்று விக்ரம் யோசிக்க, இல்லை இங்கே வேண்டாம், நம்ம சென்னைக்கே போயிடலாம் என்றார் கனகராஜ். இல்லை அங்கிள், இப்போதான் நம்ம அவன் கூட இருக்கோமே, அவனுக்கு எந்த ஆபத்தும் வராது என்று விக்ரம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. இரவோடு இரவாக பரணியை சென்னைக்கு ஷிஃப்ட் செய்து சென்னையில் ஒரு பெரிய மருத்துவமனையில் சேர்த்தார்கள். விக்ரமிற்கு ஆஸ்பத்திரியிலேயே வேலை சரியாக இருந்ததால் நடந்த விஷயத்தை போன் செய்து ராகவேந்தருக்கு தெரியப்படுத்திவிட்டு வீட்டிற்கு கூட வராமல் பரணியின் பெற்றோர்களுடனேயே மீண்டும் அவனை அழைத்து கொண்டு சென்னைக்கு கிளம்பிவிட்டான். இரவு நடந்தது எதுவுமே ரம்யாவிற்கு தெரியாது. அவளோ விக்ரமின் நினைவிலேயே தூக்கம் வராமல் தவித்து கொண்டிருந்தாள். இந்நேரம் மயக்கம் தெளிஞ்சு கண்ணு விழிச்சிருப்பாரோ? அவள் கையில் அவன் வாங்கி கொடுத்த மாங்கல்யம் இருந்தது. அதை போட்டு பார்க்க வேண்டும் என்று வேறு ஆசைப்பட்டானே. அவன் நினைவிலேயே தூங்காமல் தவித்தாள். எப்போது விடியும் என்று காத்து கொண்டிருந்தாள். காலை 6 மணிக்கே கிளம்பினாள். கல்லூரியில் ஏதோ வேலை இருக்கிறது, சீக்கிரமாக போக வேண்டும் என்று ஒரு சாக்கை சொல்லிவிட்டு வீட்டில் இருந்து கிளம்பியவள் மனவோ பரணி கண் விழித்திருக்க வேண்டும், அவனை ஓடிச் சென்று கட்டி அணைத்து கொள்ள வேண்டும், அவன் கேசத்தை வருட வேண்டும், அவனிடம் நிறைய பேச வேண்டும், பிறகு வீட்டிற்கு வந்து நான் இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்று தைரியமாக அப்பா அம்மாவிடம் பரணியை அறிமுகப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் மனதில் நேர்மறை எண்ணங்களை தேக்கிக் கொண்டு மருத்துவமனையை அடைந்தவள் அங்கு பரணி இருந்த அறையை பார்க்க அது காலியாக இருக்கவும் பயந்து விட்டாள். என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை அவருக்கு சரியாயிடுச்சா, இல்ல வேற ஏதாவது நடந்துருச்சா? பயத்தில் மூச்சு அடைத்தது அவளுக்கு. பக்கத்தில் இருந்த அறையில் பரணியை தேடியது அவள் கண்கள். அங்கு வேறு யார் யாரோ இருக்க மீண்டும் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. தன் போனை எடுத்து நண்பர்களுக்கு அழைக்க அவர்கள் பரணியின் பெற்றோர்கள் வந்த விஷயத்தை சொல்லவும் ரிசப்ஷனிஸ்டிடம் ஓடினாள். மேடம், பரணி நேத்து அட்மிட் ஆனாரே என்று அவள் கேட்க அவளை பார்த்த ரிசப்ஷனிஸ்ட், மேடம் நீங்களா? அவங்க பேரண்ட்ஸ் நேற்று நைட்டே வந்துட்டாங்க. நாங்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்காம பேஷண்ட்டை சென்னைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. பேஷண்ட் நிலைமை ஸ்டேபிளா இல்லை, அவர் இன்னும் ஆபத்து கட்டத்தை தாண்டலைன்னு டாக்டர் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா அவங்க கேட்கல, கூட்டிட்டு போயிட்டாங்க. உங்க ஃபோன் நம்பர் இருந்தா உங்களுக்கு கால் பண்ணலான்னு நினைச்சேன். ஆனா உங்க நம்பர் என்கிட்ட இல்லை, அதான் சொல்ல முடியல. அவரோட திங்ஸ் எல்லாத்தையும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன் என்றார். உடல் தளர்ந்து கண்ணீரோடு ஓய்ந்து போய் சேரில் உட்கார்ந்தாள் ரம்யா.
இந்நேரம் சென்னைக்கு போயிருப்பாங்களா? அவரு கண்ணு விழிச்சிருந்தா என்று யோசித்தவள் வேகமாக தன் போனை எடுத்து பரணியின் எண்ணிற்கு அழைக்க அவன் போன் ஸ்விட்ச் ஆஃப் என்று வந்தது. பரணியை அவன் பெற்றோர்கள் சென்னைக்கு அழைத்து சென்று இன்றோடு 5 நாட்கள் ஆகிவிட்டது. அவனுக்கு என்னவாயிற்று என்ற நினைப்பிலேயே ஆளே மாறி போயிருந்தாள் ரம்யா. எப்போதும் காதல் தோல்வியில் சோகமாக இருக்கும் தன் தோழிகளை பார்த்து, என்னடி 3 மாச பழக்கம்தானே, அதுக்கு இத்தனை ஃபீலிங் தேவையா, ரொம்ப ஓவரா தான் இருக்கு என்று கிண்டல் செய்பவள் இப்போது வெறும் 10 நாள் பழக்கத்தில் தன் சந்தோஷத்தையே முழுமையாக தொலைத்து நடைப்பிணமாக மாறியிருந்தாள். பரணியின் நினைவு வரும்போதெல்லாம் தன் போனை எடுத்து அவனுக்கு அழைப்பாள். அவன் போன் ஸ்விட்ச் ஆஃப் என வந்தது. 5 நாட்களுக்கு பிறகும் போன் ஸ்விட்ச் ஆஃப் என வந்தது அவளுக்கு இன்னும் பயத்தை மூட்டியது. ஏற்கனவே ரம்யாவின் அப்பா சென்னைக்கு போகலாம் என்று முடிவு செய்து வைத்திருந்ததால் அன்று ரம்யா அவள் பெற்றோர்களுடன் சென்னைக்கு கிளம்பினாள். சென்னைக்கு சென்று எப்படியாவது பரணியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவள் நினைத்திருந்தாள். ஏன் 5 நாள் ஆகியும் போனை ஆன் பண்ணாம இருக்காரு? அவள் மூளை ஏதேதோ யோசிக்க மனது படபடப்பாகி போனது. ஏம்மா எப்ப பாரு டல்லாவே இருக்க? அதான் நீ சொன்ன மாதிரியே விக்ரம் வீட்டுக்கு போறோமல்ல, யஷ்குட்டிய பார்க்கலாம், சந்தோஷமா இரு என்று எல்லோருடைய பேக்குகளையும் கார் டிக்கியில் வைத்து கொண்டே ராகவேந்தர் சொல்ல, சரிப்பா என்று அவள் இதழ்கள் உயிரில்லாமல் புன்னகைத்தது. ரம்யாவின் கார் சென்னைக்கு கிளம்பிய அடுத்த நொடியே 5 நாட்களுக்கு பிறகு ஐசியூவில் இருந்த பரணி கண் விழித்தான். அவன் பக்கத்தில் இருந்த கௌரியோ, டாக்டர் பரணி கண் விழிச்சிட்டான் என்று கத்த அவனை சோதித்த மருத்துவர், இனி ஒரு பிரச்சனையும் இல்லை, இன்னைக்கு வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம் என்று கூறியது அங்கு வேதனையோடு இருந்த கௌரி, கனகராஜ் மற்றும் விக்ரமின் வயிற்றில் பால் வார்த்தது.